வழிகாட்டுதல்படி மலர்களின் அணி மலர்களின் அணிகள்ன்ற ஒரு இது உருவாக்கணும். அதோட அடுத்த முயற்சியாக இந்த விளையாட்டு அப்படின்றது வந்து தொடங்கணும். அதை வந்து செங்காந்தலுடைய நம்ம பிரபாகர் சார், கார்த்திக், நிர்மல் இவங்க வந்து அதை இனிஷியேட் பண்ணாங்க. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றி. அது சம்பந்தமாக நம்மளுடைய அருள்மாணிக்கம் சார் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
நண்பர்களே, வந்து விளையாட்டு என்பதே எப்பயுமே வந்து எல்லாரையுமே ஒரு இணைக்கக்கூடிய ஒரு விஷயம். வந்து இன்னொன்று உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு வந்து நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து விளையாட்டை தான் கொடுக்குது. பல நாடுகள் வந்து பகைமையாக இருந்தால் கூட வந்து விளையாட்டு மூலமாக தான் ஒன்று சேர அந்த வாய்ப்பை வந்து இந்த உலகம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஒலிம்பிக்கே அப்படி தான் ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம வந்து செங்காந்தல் இப்படி ஒரு முயற்சி நமக்கு வந்து நம்ம நம்மை ஊக்கப்படுத்திக் கொள்ளும், நம்ம நம்மை வந்து ஆற்றுப்படுத்திக் கொள்வோமான வாய்ப்பை வந்து நம்ம இந்த கிரிக்கெட் விளையாட்டு வந்து நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குது. உள்ளபடியே வந்து முப்பதாம் தேதி ரொம்ப நேரம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் போது பிரபாகரன் சார் வந்து நடத்திடுவோம் சார் அப்படின்னு ஒரே புடிவாதம் இருந்து அதை நடத்தினாரு. கண்டிப்பாக அந்த ஏற்பாடுகள்லாம் மிக மிக சிறப்பாக இருந்தது. உள்ளபடியே ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினைச்சா செஞ்சே தீரணுன்ற அந்த தீர்மானமான உணர்வு வந்து ரொம்ப ரொம்ப மிக சிறப்பாக நம்மளுடைய தொழிலுக்கும் அது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து எல்லாருமே வந்து மீண்டும் ஒரு முறை நம்ம எல்லாம் பள்ளியில் படித்ததோ கல்லூரியில் படித்தது நினைவுகள் வந்திருக்கும். பார்ப்பதற்கு நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்த தோழிகள் தோழர்கள் எல்லாமே இருந்திருக்கலாம் ஒரு வேளை. அதனால அதனால இந்த கேனையெல்லாம் அவங்க இருந்த மாதிரி நினச்சி சில பேர் அடிச்சதை நான் பார்த்தேன் நான். அது ரொம்ப மகிழ்ச்சி தான். அதனால வந்து பந்து பிடிக்கும் போதும் கூட வந்து யாரோ நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சி சில பேர் பாலெல்லாம் பிடிச்சாங்க, இளங்கோடெல்லாம். ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இதே மாதிரி உற்சாகம் உத்வேகம் வந்து நமக்கு தொடர்ந்து இருக்கட்டும். நம்முடைய இந்த யார் வெற்றி பெற்றார்கள் தோல்வி விட்டார்கள்லாம் கிடையாது, நம்ம விளையாண்டோம், அதுதான் நம்முடைய வெற்றி. ஸோ இது வந்து
அதே மாதிரி நம்ம சண்முகநாதன் சார், அப்புறம் நம்ம இவங்க ராஜா ராஜா சண்முகம்,
அதே போல வந்து இந்த இடத்த வந்து நமக்கு வந்து உறுதி செஞ்சு கொடுத்த ராஜா சண்முகம் அதுக்கு இடையில காயப்பட்டு வெளியே போயிட்டாரு. அதே போல் நம்ம சண்முகம் ஐயா வந்து இவங்க, அப்புறம் நிர்மல், நம்ம சொல்லவே தேவையில்லை, நம்ம வந்து பிரபாகரன் ஐயா, அப்புறம் நம்ம கார்த்திக், எல்லாத்தையுமே கச்சிதமா திட்டமிட்டு செய்யக்கூடிய இதில் வந்து அமைதியான ஒரு அமைதி புயல் நம்முடைய கார்த்திக்.
சாலமன், கார்த்திக்,
அப்புறம் நம்ம எப்ப சேஃப்டி சுரேஷ், இப்படி வந்து மாலிக் இருக்காரு.
சார் அனிச்சமணி இளவல் வந்து பரத் இதை வந்து செஞ்சாரு.
பரத் பரத்
பரத் அனிச்சமணி இளவல்.
அனிச்சமணி புதுசா வந்திருக்க பரத், அணிகள் பங்கேற்ற அணிகளுமே
பரத் பரத் புதிதாக வந்தாலும் கூட வந்து அந்த ஒரு ஆத்ம ரீதியாக பங்கெடுக்கிறதுன்றத ரொம்ப முக்கியமாச்சு. ஏதோ பேருக்கு வந்து செய்யாம எல்லாமே வந்து ஈடுபாட்டோட வந்து செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சி. ராஜேஷ் வந்து மீஞ்சூர்ல இருந்து வந்து அவர் விழுந்து விழுந்து பிடிச்சதெல்லாம் பார்த்து கண்டிப்பா மிக மகிழ்ச்சி.
அதே மாதிரி அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து இணைச்சிருக்காங்க.
கூட்டி கொடுத்தது குழந்தை நிறைய பேர் வந்து அவங்கவுங்க பிள்ளைங்களை கூட்டு வந்திருக்கீங்க, அதுவே ரொம்ப ரொம்ப அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து நம்முடைய நோக்கத்தையும் இதை கடத்தணும். ஸோ இந்த தமிழ் உணர்வையும் இனப்பற்றையும் நம்ம இதை கடத்தணும்னா இதுதான் நல்ல வழி. தொடர்ந்து நம்ம செய்வோம். நீங்க எல்லாருக்கும் நான் யாராவது பேரை விட்டு தான் வேணும், இளைஞர் இந்த மாதிரி நிறைய பேர் விட்டுருந்தா ஆ
ஐயா எங்க கேமராமேன்.
சார் இவர்
அதுதான் எல்லாத்துக்கும் மேல வந்து
பர்மனன்ட் மெம்பர்.
விளையாட்டை வந்து நல்ல மேன் ஆஃப் the match யாரு கேட்டாங்கன்னா நம்ம ஆர்வம் தான்.
ஆர்வம் தான்.
அதாவது பேட்டிங் பண்றவங்க கொஞ்ச நேரம் பேட்டிங் பண்ணிட்டு அவுட் ஆகி போயிடுவாங்க, போலிங் பண்ணுறவங்க ஓவர் முடிஞ்சுனா போயிடுவாங்க. ஆனா எல்லா மேட்ச்லையும் நின்று விளையாண்டது அவர் ஆர்வம் தான். ஆர்வம் தான் man of the match.
Thank you sir, thank you.
மகிழ்ச்சி.
ஆளுக்கு முக்கியமாக சொல்றதுன்னா இந்த போட்டோ கஷ்டப்பட்டாலும் நைட்டு முழிச்சு அதை கண்டிப்பாக போட்டுருவோம் நினைக்கிறேன். அதுக்காக ஸ்பெஷல்.
போட்டோ எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அதை பகிர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
Sir, அவரே எப்பவுமே இப்படியே இருக்கிறார் சார். ஆனா
உள்ளபடியே வந்து காஜா பையெல்லாம் இப்படி விளையாடுவாரு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா,
மிக சிறப்பாக விளையாண்டாரு.
சூப்பராக விளையாடினாரு, சூப்பராக விளையாடினாரு.
உள்ளபடியே பொ- புதுக்கல்லூரியில் அவர் எப்படி விளையாண்டுருப்பாரு எனக்கு தெரியுது.
இல்ல மொயின் அலி மொயின் அலி மாதிரி விளையாட்டுருக்காரு.
ஆமா ஆமா. அதனால மிக மகிழ்ச்சி. இதே மகிழ்ச்சியும் நம்மளுடைய ஒத்து உத்வேகம் உற்சாகம் எப்போதும் தொடரட்டும். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.